Thethi sollum seithi September ஒன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் Bharathi. மீடியா ட்ரீம்ஸ் தயாரிப்பில் ஞான ராஜசேகரன் இயக்கத்தில் Sayaji Shindeவின் அறிமுக நடிப்பில் ஒப்பற்ற கவிஞரின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படமாய் உருவான Bharathi இரண்டாயிரத்தில் இதே நாளில் வெளியானது. அற்புத கலைஞர்களின் அபார நடிப்பாலும் இசைஞானியின் இசையாலும் நம்மை பெரிதும் கவர்ந்து சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதையும் வென்று இன்று இருபத்து நான்காம் ஆண்டில் படக்குழு வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. இதே நாளில் வெளியான சூப்பர் ஹிட் திரைப்படங்கள்: ரஞ்சித் ஜெயக்கொடி இயக்கத்தில் விஜய் சேதுபதியின் PuriyathaPuthir, Nithilan Swaminathan இயக்கத்தில் Vidharth Bharathiraja நடிப்பில் உருவான KuranguBommai என இரண்டு திரைப்படங்கள் இரண்டாயிரத்தி பதினேழிலும், தங்கர் பச்சான் இயக்கத்தில் Bharathiraja AditiBalan நடிப்பில் karumegangalkalaigindrana, பாலாஜி வேணுகோபால் இயக்கத்தில் YogiBabu நடிப்பில் LuckyMan என இரண்டு திரைப்படங்களுமே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலும் வெளியாகி அனைவரையும் கவர்ந்த இந்நாளை பகிர்வதில் மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.